திருப்பாவையின் நிறைவு காட்சி, ஆறாவது காட்சிக்குள்ளே நாம் நுழைகிறோம். முதல் காட்சி, நோன்புக்கு முந்தைய நாள் இரவு தலைவி தோழிகளுக்கு நோன்பை பற்றி ஒரு அறிமுக விளக்கம் கொடுத்தாள். இரண்டாவது காட்சி, ஐந்து தோழிகளை எழுப்பினாள் நோன்பு நோக்கும் நாளன்று. மூன்றாவது காட்சி, ஐம்புலன்களை ஐந்து தோழிகளாக உருவகப்படுத்தி எழுப்பினாள். நான்காவது காட்சி, நந்தகோபன் இல்லத்துக்கு போய் பகவானுடைய அடியார்களையும் அவனுடைய பரிவாரத்தையும் பிராட்டியையும் எழுப்பினாள். ஐந்தாவது காட்சி, கண்ணபிரானை எழுப்பினாள். இப்போ கண்ணன் சிம்மாசனத்துல அனுகிரகம் பண்ண சித்தமா அமர்ந்திருக்கிறான். என்ன வேண்டி வந்தீர்கள்னு கேட்டான். அப்போது ஆண்டாள், நாங்கள் இந்த நோன்புக்கான உபகரணங்களை வேண்டி வந்திருக்கிறோம் என்று சொன்னாள். அந்த நோன்புக்கான உபகரணங்களை ஆண்டாள் கண்ணனிடம் பிரார்த்திப்பதுதான் இருபத்தி ஆறாவது பாசுரம், பிரசித்தமான பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே, மால்னா பித்து பிடித்தவன் அர்த்தம். அடியார்களான எங்கள் மீது நீ எவ்வளவு பித்து பிடித்திருக்கிறாய், உன் முகத்தை பார்த்தாலே தெரிகிறது எங்கள் வருகைக்காக நீ எவ்வளவு தூரம் ஏங்கி இருக்கிறாய் என்று தெரிகிறது. மாலே மணி வண்ணா, நீலமணி போல் வண்ணம் படைத்தவனே, நீ இப்படி எங்கள் மீது அன்பு காட்டாவிட்டாலும் கூட எங்களால உன்னை விட முடியாதுப்பா. ஏன்னா அவ்வளவு அழகு, அவ்வளவு நற்குணங்களோடு நீ விளங்குகிறாயே. மணி வண்ணா, நீலமணி போல் வண்ணம் படைத்தவனே, மார்கழி நீராடுவான். இந்த மார்கழி நீராட்டத்துக்காக தேவையான உபகரணங்களை வேண்டி வந்திருக்கோம்னா கிருஷ்ணன் பார்த்தான், நான் வேணும்னா என்னை கேளுங்கள், உபகரணங்கள் வேணும்னா அதை கேளுங்கள். இந்த கூழுக்கும் ஆசை மீசையிலையும் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இது நானும் வேணும், நோன்புக்கான உபகரணங்களும் வேணும்னா எப்படின்னு கேட்டான். ஆண்டாள் பதில் சொல்றா, இல்ல கிருஷ்ணா, எங்களுக்கு நீதான் வேண்டும். நாங்க நோன்பு தொடங்கியதே நீ கணவனாக கிடைக்க வேண்டும், உனக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் வேண்டும், இதை வேண்டித்தான் நாங்க நோன்பு தொடங்கினோம். ஆனால் இந்த ஊரார் தொன்று தொட்டு மார்கழி நோன்பு என்று ஒரு வரையறை வைத்திருக்கிறார்கள். அந்த மார்கழி நோன்பை பொறுத்தவரை இப்படியெல்லாம் இன்னென்ன கருவிகளை கொண்டு அனுஷ்டிக்க வேண்டும்னு வைத்திருக்கிறார்கள். பகவத்கீதையில கண்ணபிரானே சொல்றான், யத் யத் ஆச்சரதி சிரேஷ்டஹா தத்ததேவ இதரோ ஜனஹா ச யத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. ஒரு பெரியவர் ஒரு நல்ல செயல் செய்யும் போது எந்தெந்த அங்கங்களோடு செய்வாரோ அதை பின்பற்றித்தான் பின்வருபவரும் செய்ய வேண்டும், செய்வார்கள்னு கண்ணன் சொல்லி இருக்கிறான். அப்போ மேலையார் செய்வனகள், எங்கள் முன்னோர்கள்லாம் இந்த மார்கழி நோன்பு தொன்று தொட்டு தொல்பாவை என்று தனியனிலே பார்க்கிறோம். சுடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை என்று. அந்த தொன்மையான நோன்புக்கு பல வழக்கங்கள் பெரியோர்கள் வைத்திருக்கிறார்கள். மேலையார் செய்வனகள், அந்த வழக்கத்தை மாத்தக்கூடாதுங்கிறதுனால வேண்டுவன கேட்டியல், இவையெல்லாம் கேட்கிறோமே ஒழிய எங்களுக்கு அதுல நாட்டம் இல்லை, நீதான் வேண்டும்னா. கண்ணன் பார்த்தான், சரி அப்படின்னா என்னென்ன வேண்டும்னு சொல்லுங்கன்னா, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, இந்த உலகமே நடுங்கும்படியாக முழங்கக்கூடிய பாலன்ன வண்ணத்து, பால் போல் வெளுத்திருக்கக்கூடிய உன் பாஞ்ச சன்னியமே, உன்னுடைய பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கி இருக்கிறது அல்லவா, பாஞ்ச சன்னியமே போல்வன, அந்த பாஞ்சஜன்யத்தை போலவே சங்கங்கள், நிறைய சங்குகள் வேண்டும். போய்ப்பாடு உடையனவே, நல்ல பழைய பழமையான விஸ்தாரமான சங்குகளாகவே இருக்க வேண்டும். அந்த சங்குகளை கொண்டுதான் உனக்கு நாங்க திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம். திருப்பள்ளி எழுச்சி நாம் சேவிக்கும் போது சங்கநாதம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆகம சாஸ்திர குறிப்பு. அதனால எங்க எல்லாருக்கும் அஞ்சு லட்சம் சங்கு கொடுத்துரு, எல்லாம் பாஞ்சஜன்யம் மாதிரி இருக்கணும், அதை கொண்டு நாங்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம். அடுத்தது சால பெரும் பறையே, நல்ல சால பெரும் ரொம்ப பெரிதாக இருக்கக்கூடிய முரசு பறை வேண்டும். ஏன்னா நம்ம கோஷ்டியா அடுத்து யமுனா நதியை நோக்கி போக போகிறோம். யமுனை கரையில நோன்பு, அப்போ போற வழியில ஒரு புறப்பாடுன்னா நம் வரவை அறிவித்துக் கொண்டு முரசு வாசித்துக் கொண்டு போக வேண்டாமா? அதற்கு முரசு வேணும். சால பெரும் பறையே. பல்லாண்டு இசைப்பாரே, நமக்கு அவ்வாறு போகும்போது திருஷ்டி பட்டுடக்கூடாது. அதனால பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டுன்னு மங்களாசாசனம் பண்ணி அதையும் இசைந்து பாடக்கூடிய அரையர் கோஷ்டி வேண்டும். கோல விளக்கே, அழகான விளக்கு வேண்டும். ஏன்னா விடியற் காலையில போறோம், அதனால அவ்வளவு தூரம் வெளிச்சம் இருக்காது, சூரியோதயம் ஆயிருக்காது. ஆகையினால ஒரு விளக்கு வேண்டும். கொடியே, நம்முடைய அடையாளம் ஒரு சின்னமாக ஒரு கொடி வேண்டும். விதானமே, மேல ஒரு ஷாமியானா வேண்டும், பந்தல் வேண்டும். ஏன்னா மார்கழி மாசத்துல இத்தனை பேர் போறோம், ஆளுக்கு ஒரு மஃப்ளரா கட்டிக்க முடியும், ஒரே பந்தலா போட்டு விட்டா பனி படாமல் இருக்கும். அதனால இத்தனையும் கொடுன்னா கிருஷ்ணன் பார்த்தா இது என்னமா, இது அநியாயமா இருக்கு, தூங்கிட்டு இருந்தவனை திடீர்னு எழுப்பி உட்கார வச்சு சங்க குடு, பறைய குடு, விதானம் குடு, கொடிய குடுன்னா நான் எங்க போவேன்னா, ஆளின் இலையாய் அருள், நீதானே ஆலிலை கண்ணனாக வந்து ஊழிக்காலத்துல பாரெழு கடல் எழு மலை எழுமாய் சீர்கழும் இவ்வுலகேழும் எல்லாம் ஆர்கழு வயிற்றினில் அடக்கி நின்றங்கு ஓரெழுத்தோருவானவனேன்னு ஞாலத்தை எல்லாம் உன் வயிற்றுக்குள்ள வச்சுட்டவன் தானே நீ. அப்போ ஆலிலை கண்ணனாக வந்து எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டியே, உன் வயத்துல இருந்து எடுத்து கொடு. நீ ஆலின் இலையாய், தமிழ்ல, இங்கிலீஷ்ல ஆல் இன் இலையாய், ஆல் எவ்ரி திங் இன்சைடு, இலையாய், இலையில இருந்து ஆல் இன் யூன்னு தானே நீ இருந்தாய். அதனால ஆல் இன் இலையாய் அருள், நீ வயசுல இருந்து எடுத்து கொடு, நாங்க வாங்கிக்கிறோம்னா.
கண்ணன் பார்த்தான், மறுக்க முடியுமா? அப்படியே தருகிறேன்னு சொல்லி தன்னுடைய பாஞ்சஜன்யம், அந்த பாஞ்சஜன்யத்துக்கு நிகராக வேறு சங்கு இல்லாட்டாலும் கூட இந்த பசுமாடுகளை அழைப்பதற்காக உதக்கூடிய சங்கு, அதே ஆயர்பாடியில புள்ளரையன் கோயில்ல உள்ள வெள்ளை விழி சங்கு, இந்த சங்குகளை எல்லாம் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் சால பெரும் பறை வேண்டும் என்று கேட்டார்கள். பறை வேண்டுமா? சரி, அது ஜாம்பவான் ஒரு பறை வைத்திருக்கிறார், அந்த பறையை கொடுத்தான். பெரும் பறையாக வேண்டும் என்று கேட்டார்கள். வானரர்கள் வாசித்த அந்த பறையை கொடுத்தான். இல்ல சால பெரும் பறை வேண்டும் என்று கேட்டார்கள். கண்ணன் கோபிகைகளோடு குடக்கூத்து ஆடும் போது வாசித்த அந்த பறையை கொடுத்துட்டான். ஆச்சு. பல்லாண்டு இசைப்பாரே, பல்லாண்டு பாடுவதற்கு ஆள் வேணும். பெருமாளுக்கு பல்லாண்டு பாட பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பெருமாளுக்கு பெரியாழ்வார் பல்லாண்டு பாடுவார். அவரே அடியார்களுக்கு சேர்த்து பாடிட போறார். அடியா அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டுன்னு. அது இல்லாம அடியார்களுக்கு மட்டும் பல்லாண்டு பாட நம்மாழ்வார் பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம்னு. அப்ப பெருமாளுக்கும் அடியார்களுக்கும் பல்லாண்டு பாட பெரியாழ்வார், அடியார்களுக்கு பல்லாண்டு பாட நம்மாழ்வார், பல்லாண்டு இசைப்பார்னு அரையர்களாக பெரியாழ்வாரையும் நம்மாழ்வாரையுமே கொடுத்துட்டான். அடுத்து கோல விளக்கே, விளக்கு வேணும். குல விளக்கான நப்பின்னை தான் கோல விளக்குன்னு சொல்லி நப்பின்னையே விளக்காக அளித்தான். கொடியே, கொடி வேண்டும், கருடன் தான் கொடி, கருட கொடியை கொடுத்துட்டான். விதானமே, மேல ஷாமியானா வேணும்னா ஆதிசேஷனை வேணா கொடுக்கட்டுமான்னா. அதை பார்த்தா எல்லாரும் பயந்துருவா. உன் பீதாம்பரத்தை கொடு என்றார்கள். கண்ணனுடைய அந்த பட்டு பீதாம்பரத்தையே மேல பந்தலாக்கிட்டான். எல்லாவற்றையும் கண்ணன் வழங்கினான். இதே பாசுரத்தை ஒரு ஆச்சாரியன் நமக்கு எப்படி அனுகிரகம் பண்றாருங்கிறத சொல்றதாகவும் ரசிக்கலாம். மாலே, பகவான் மீது பித்து பிடித்தவராக இருக்கும் ஆச்சாரியனே, மணி வண்ணா, அந்த நீலமணி போல் வண்ணம் படைத்த பகவானை தியானித்து தியானித்து அந்த நிறத்தை அடைந்தவரே, அல்லது மணி போல் விலை மதிக்க முடியாதவரே ஆச்சாரியனே, நாங்கள் மார்கழி நீராடுவான் மார்கசீர்ஷ நிஷ்டை எனப்படும் ஆச்சாரிய நிஷ்டையிலே எடுபட மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். எங்கள் முன்னோர்கள் வழியில நாங்களும் ஆச்சாரியனே கத்தின்னு பற்றி விட்டோம். எங்களுக்கு நீங்க என்னென்ன அனுகிரகம் பண்ணணும்னா, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள், அந்த சங்கு எப்படி வெளுப்பா இருக்கோ அது போன்ற சத்துவ குணத்தை, அந்த வெளுப்புக்கு அடையாளமான சத்துவ குணத்தை தர வேண்டும். சால பெரும் பறையே, குரு பரம்பரை, அந்த பறையோடு எங்களுக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி தர வேண்டும். பல்லாண்டு இசைப்பாரே, பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய அந்த பிரேமை பக்தி வளரும்படியாக அனுகிரகம் பண்ணணும். கோல விளக்கே, ஞானம் என்னும் விளக்கை அருள வேண்டும். கொடியே, கொடி தோன்றும் வாசலாகிய வைகுண்டம், அதை அடையக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். விதானமே, ஆதிசேஷன் எப்படி பெருமாளுக்கு ஒரு பந்தலாக இருந்து கைங்கரியம் பண்றாரோ அது போல் கை கைங்கரியம் பண்ணக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அருள வேண்டும். ஆலின் நிலையாய், பெருமாளுக்கு ஆலின் இலையாய்னு சொன்னோம். ஆச்சாரியன் ஆலின் நிலையாய், நிலைனா நிழல்னு அர்த்தம். ஆலின் நிலையாய், நான் ஆலமரம் போல் நிழல் தரும் ஆச்சாரியனே அருள், நீங்க எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணணும்னு ஆச்சாரியனிடம் பிரார்த்திப்பதாகவும் ரசிக்கலாம். இனி நாளை கூடாரவல்லி அக்கார வடிசிலோடு கண்ணனுடைய குணங்களை ஆண்டாளுடைய வார்த்தைகளிலே காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.